கடந்த ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கல்குவாரி மற்றும் கிரஷர் உற்பத்தியாளர்கள் தங்களது மூலப்பொருட்களான ஜல்லி, டஸ்ட்டு, எம்சாண்டு அனைத்து விதமான அவர்களுடைய மூலப்பொருட்களுக்கு டன் ஒன்றுக்கு ரூபாய் ஆயிரம் உயர்த்தியதன் விளைவாக நாங்கள் எங்களது சங்கத்தின் மூலமாக உற்பத்தி செய்யக்கூடிய பொருளான டஸ்ட் மற்றும் காலிஞ்சி ஜல்லி ஆகிய இரண்டு பொருட்களுக்கும் டன் ஒன்றிற்கு ஆயிரம் ரூபாய் உயர்ந்ததின் விளைவாக ஹாலோபிளாக் ஒரு கல்லுக்கு ஐந்து முதல் ஆறு ரூபாய் உயர்வு ஏற்பட்டுவிட்டது. ஆகவே இந்த உற்பத்தியை செய்வதற்கு நாங்கள் ஐந்து முதல் ஆறு ரூபாய் உயர்த்தி விற்க தள்ளப்பட்டோம் என்பதுதான் உண்மை. ஆகவே இந்த கூட்டம் வாயிலாக நாங்கள் கிரஷர் உற்பத்தியாளர் மற்றும் கல்குவாரி உற்பத்தியாளர் கேட்டுக்கொண்டுவதெல்லாம் இனிமேல் இந்த மாதிரி விலை உயர்வு, அபரிவிதமான விலை உயர்வு இல்லாமல் பார்த்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் இந்த விலை உயர்வை தவிர்க்க முடியாததால் ஒவ்வொரு கல் ஒன்றுக்கு ஐந்து முதல் ஆறு ரூபாய் உயர்த்தி விற்று விற்க இன்று தீர்மானம் செய்யப்பட்டுள்ளது.
இப்போ கல்குவாரிகள் அசோசியேஷன் தரப்பா நீங்கள் இது சம்மந்தமாக பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா?
கல்குவாரி உற்பத்தியாளர்கிட்ட வந்து நாங்கள் எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தலை. எங்களை கூப்பிட்றதுக்குண்டான வாய்ப்பே இல்லை. நாங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸ் மூலமாக வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கடந்த ஒரு பத்து நாட்களுக்கு முன்பாக மனு கொடுத்தோம். இந்த விலை உயர்வை வந்து குறைக்க வேண்டும், எங்களுடன் கூட்டு பேச வேண்டும் என்று கேட்டோம். அதற்கு எந்த விதமான மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து நடவடிக்கை இல்லை.
இப்போ குவாரிகள் தரப்புலேருந்து என்ன சொல்ல வர்றாங்க உங்களுக்கு?
எங்கள்கிட்ட எந்த தகவலும் இல்லை. அவங்க வந்து அவங்களுடைய விலை உயர்வு, அவங்க உற்பத்தி பொருளுக்கு விலை உயர்வு பண்ணுறங்கிறதோடு நிறுத்திட்டாங்க. அதை நீங்கள் தான் கேட்கணும்.
அந்த விலையேற்றம் எப்படி எத்தனை ஆயிருக்கு இப்போ என்ன என்னென்ன தெளிவாக சொல்லுங்க.
ஒரு டன் ஒன்றுக்கு ஒரு டன் ஒன்றுக்கு ஆயிரம் ரூபாய் உயர்த்ததுனால ஒரு யூனிட் ஒரு ஒரு யூனிட்டுக்கு ஆயிரம் ரூபாய் விலை உயர்வு ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாக நூறு சதவீத விலை ஏறும். அதாவது என்ன, கடந்த பிப்ரவரி மாதம்தான் கல்குவாரி கிரஷர் உற்பத்தியாளர்கள் தங்களது மூலப்பொருட்களுக்கு டன் ஒன்றிற்கு ஆயிரம் ரூபாய் விலை உயர்த்தினார்கள். அதன் பின்பு மீண்டும் எட்டே மாதத்தில் மீண்டும் டன் ஒன்றுக்கு ஆயிரம் ரூபாய் உயர்த்தி இருக்கின்றார்கள். ஆகவே இது கலைஞர் வீடு கட்டும் திட்டம் உள்பட ஏழை எளிய மக்கள் வீடு கட்டும் அனைத்து பொருள்களும் இந்த இது இந்த இதில் வருகிறதுனால் மிக மிகவும் வந்து பாதிக்கப்படுகின்றார்கள் பொதுமக்கள்.
அவர்களுடைய விலையேற்றம் வந்து அறிவிக்கப்படவே இல்லையே இது வரைக்கும்.
அது அவங்ககிட்ட கேட்கணுங்க. அவங்க அறிவிக்காமையே விலையேற்றுறாங்க. அது அவங்க அதாவது என்னென்னா, ஒரு க தமிழ்நாட்டில் வந்து ஆறு மாவட்டம் மட்டும்தான். அதாவது என்னென்னா, இந்த கொங்கு மண்டலம் என்று சொல்லக்கூடிய நாமக்கல், ஈரோடு, கரூர், கோவை, திருப்பூர் இந்த மாவட்டங்கள் சேர்ந்து மட்டும்தான், சேலம் உள்பட ஆறு மாவட்டங்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் விலை ஏற்றிருக்கிறாங்க. வேறு எங்கேயும் விலை ஏற்றலை. அதனால் இந்த மாவட்ட மக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க.
இப்போ இதனால மக்கள் வந்து விலை குறைவா குறைவா இருக்கிற இடத்துக்கு போய் வாங்குவாங்கல்ல, வேற மாவட்டங்களில் வாங்குவாங்க, வேற ஸ்டேட்.
வேறு மாவட்டங்கள்ங்கிறது வந்து தூரம் அதிக தூரம் இருக்கும்போது டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் அதிகமாக, அதனால் போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
அண்ணா, இப்போ ஒரு கல்லுடைய ரேட் எவ்வளோங்கண்ணா? இப்போ நீங்கள் எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க?
மூணு இன்ச்சு கல் எத்தனை இன்ச்சு மொத்தம்? நாலு, ஆறு.
எட்டு அதை விரிவாக சொல்லிடலாம், என்னென்ன விலைங்கிறது.
ஆ அதாவது ஒரு கல் ஒன்றுக்கு, அதாவது ஆறு இன்ச்சு கல் வந்து ஒரு அடி நீளம், ஆறு இன்ச்சு அகலம், எட்டு இன்ச்சு உயரம் இருக்கக்கூடிய கல் ஒன்றுக்கு ஐந்து ரூபாய்க்கு உயர்த்தி நாற்பத்தி மூன்று ரூபாய் என ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். முப்பத்தெட்டு ரூபாய் ஏற்கனவே இருந்த விலை, பழைய விலை ஏற்கனவே முப்பத்தி எட்டு நாற்பத்தி மூணாக பண்ணியிருக்கிறோம்.
முப்பத்தி எட்டுலேருந்து நாற்பத்தி மூணு.
அதே மாதிரி ஆறு இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு உயரம், பதினஞ்சு அடி, ஒன்றே கால் அடி நீளம், அந்த மாதிரி கல் வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபாயாக உயர்வு பட்டிருக்கிறோம்.
பழைய ரேட்னா?
எட்டு
ஐந்து ரூபாய் ஜாஸ்தி.
எட்டு இன்ச்சு எட்டு
எல்லா கல்லுக்குமே ஐந்து ரூபாய் மட்டும் விலை உயர்வு செய்யும்.
எட்டு இன்ச்சு விலை நிர்ணயம்
விலை நிர்ணயம் ஐந்து ரூபாய் மட்டும். எல்லாம் ஒரு ஏற்கனவே இருக்கிற விலையிலிருந்து ஐந்து ரூபாய் நிர்ணயம் பண்ணியிருக்கோம்.
அதான் எட்டு இன்ச்சு எத்தனை விலைங்க விலை?
எட்டு இன்ச்சு கல் வந்து ஐம்பத்தி ஆறு ரூபாயாக பண்ணியிருக்கிறோம்.
இதனால மக்கள் பாதிக்கப்படுறாங்களா? இதுக்கான எப்படி
மக்களில் பொதுமக்கள் எல்லா மக்களுமே பாதிக்கப்படுறாங்க. விலை உயர்வு அப்படிங்கிறது வந்து சாதாரண பொதுமக்கள் வந்து ஒரு வீடு கட்டும் திட்டத்தில், கலைஞர் வீடு கட்டும் திட்டத்தில் ஒரு மூணு லட்ச ரூபா, மூணு மூன்றரை லட்ச ரூபா மட்டும்தான் கவர்மெண்ட் கொடுக்குது. அதுக்கு பின்னால் ரெண்டு லட்ச ரூபா கையிலேருந்து போடக்கூடிய சூழல். இந்த மாதிரி விலை உயர்வின் காரணமாக ஒரு வீட்டுக்கு ஐம்பதுலேருந்து எழுபத்தையாயிரம் ரூபாய் அதிகமாகுது. வீடு கட்டும் கூடிய கலைஞர் வீடு கட்டும் திட்டம் எல்லாமே சரியாக முடிவடையாமல் தான் நிற்கிது.
இப்போ இந்த விலையேற்றத்துக்கு குற்றச்சாட்டை யாரை நீங்கள் வைக்க முடியும்?
இதை வந்து இந்த விளையாட்டு இந்த விலையேற்றம் வந்து கல்குவாரி கிரஷர் உற்பத்தியாளர் தான் விலை அபரிவிதமான விலையேற்றமாக இருக்குது.
அரசு
தங்கம் கூட விலை குறைவாக விற்கிது. இது அபரிவிதமான விலையேற்றமாக இருக்குது. இது தமிழக அரசு இது வந்து இதை பற்றி ஒரு விரை விரைவான விரைந்து நடவடிக்கை எடுக்கணுங்கிறத எங்களுடைய கோரிக்கை. அரசு நடவடிக்கை எடுக்கணும்.
எத்தனாம் தேதி கொண்டு வரீங்க அமலுக்கு வரீங்க?
இது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் நடவடிக்கை அமலுக்கு வருகிறது.
சரி.
நன்றி.